கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கும்பராசியை பொறுத்தளவுக்கு சனிக்கிழமை நாளில் ஆண் தெய்வ வழிபாடு வச்சுக்கணும், குலதெய்வ வழிபாடு வச்சுக்கணும். இரண்டுக்கு மேலே வந்து சனிக்கிழமை கண்டிப்பாக சனீஸ்வர பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றி அர்ச்சனை பண்ணணும். இந்த மூணு பண்ணினதுக்கப்புறம் இதில் இந்த மூணில் ஏதாவது ஒன்றாவது தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு இருக்கணும். சனிக்கிழமை நாளில் நவகிரக சன்னதியில் எள் விளக்கு ஏற்றி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி,
வணக்கம். Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்குமே பிரத்யேகமா எப்படி இருக்கு அப்படின்றத தொகுப்பா நீங்க பார்த்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கு என்ன ராசிக்கான பலன்களை சொல்ல போறாருன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Let's welcome Rajayogam doctor K Ram sir அவர்கள். வணக்கம் சார். சனி பெயர்ச்சி பலன்களை தொடர்ச்சியா எங்களுக்காக எடுத்து சொல்லிட்டு வரீங்க சார். அடுத்தபடியா கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பொதுவாகவே சனி பெயர்ச்சி அப்படிங்கிறத விட உங்களுடைய ஜென்ம ராசிக்குத்தான் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பராசியை பொறுத்தளவுக்கு ஜென்ம சனியாக சனி பகவான் இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் சனி பெயர்ச்சி இருக்குது. வழக்கமான வாழ்க்கையில குழப்பம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்கும் இருந்துகிட்டு தான் இருந்துட்டு இருக்கும். ஆனால் குழப்பமே வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தை ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு, உங்களை வந்து தெரியப்படுத்தக்கூடிய அளவுக்கு, நீங்களே பிரமிக்கிற அளவுக்கு தேவையில்லாத குழப்பங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த சனி பகவான் இருந்துட்டு இருக்கும். எவ்வளவு பெரிய சிக்கலான சூழல் வந்தாலும் தெளிவான முடிவெடுப்பீங்க. ஆனால் எடுத்த முடிவை திரும்ப திரும்ப யோசனை பண்ணக்கூடிய ஒரு சூழல் இந்த சனி பெயர்ச்சியில் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். அதாவது வெளியில பார்க்குறவங்களுக்கு வந்து ஏதோ சிந்தனை இருக்கும், ஏதாவது முயற்சி இருக்கும், பல விதமான எண்ணங்கள் இருந்துகிட்டு இருக்கும். ஒருவரை பார்த்து நீங்கள் வந்து அவரை பார்க்குற மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் உங்கள் சிந்தனை வந்து வேற மாதிரி இருக்கும். அவர் வணக்கம் போட்டாலோ சிரித்தாலோ நீங்கள் பதிலுக்கு வணக்கம் போடாமல் சிரிக்காமல் இருக்கும் பொழுது அவர் வந்து உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கௌரவமான பைத்தியம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கலவரமான ஒரு குழப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருந்துட்டு இருக்குது. எப்பவுமே ஜென்மத்தில் சனி வந்தது அப்படின்னா உங்களுக்கு நீங்களே அடுத்தவங்க வந்து குழப்பத்தை கொடுக்குறாங்க, அடுத்தவங்க வந்து கெடுதல் பண்ணுறாங்க, அடுத்தவங்க வந்து துரோகம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத விட உங்களுக்கு நீங்களே துரோகம் பண்ணிக்குவீங்க, உங்களுக்கு நீங்களே கெடுதல் பண்ணிக்குவீங்க. யானை வந்து தன்னுடைய தலையில தானே மண்ணவாரி போட்ட மாதிரி உங்களுக்கு நீங்களே ஒரு சில கெடு செயல்களை செஞ்சுக்குவீங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது பல்வேறு விதமான வகையில குழப்பங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட ஒருத்தரை பார்க்குறேன்னு வைங்களே, இவர் நல்லவர் இல்லை, சரியானவர் இல்லை, இவர் இந்த விஷயத்துக்கு சரியான ஒத்து வர மாட்டார் அப்படின்னு முடிவை நீங்களே தெளிவாக எடுத்துக்கிட்டு அடுத்த ஆளை பார்ப்பீங்க. அடுத்து அடுத்தவங்களை பார்க்கும்பொழுது அவருடைய உருவ அமைப்பு, குண நலன்களை வச்சுக்கிட்டு, அவருடைய பேச்சை வச்சுக்கிட்டு, அவ அவருடைய முக அமைப்பை பார்த்து அவர் வந்து இந்த விஷயத்துக்கு தேறுவாரா தேற மாட்டாங்கிற விஷயத்தை நீங்களே கணிக்க முடியும். இந்த மாதிரி நாலு பேர்த்த பார்த்து நாலு பேருமே நல்லவங்க இல்லை அப்படிங்கிற முடிவை நீங்கள் சரியாக எடுத்து அஞ்சாவதாக ஒருவரை பார்க்கும் பொழுது அந்த அஞ்சாவர் வந்து நல்லவர் அப்படின்னு நீங்கள் நம்பும் பொழுது அந்த அஞ்சாவது நபர் தான் இந்த நாலு பேர்த்த விட மோசமாக இருப்பார். இந்த மாதிரி பாசமான இந்த உலகத்துல மோசமான சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான், அல்லது மோசமான சூழ்நிலைகளை தெரிய வைக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த சனி பகவான் ஜென்மத்துக்கு வர்றாரு. உங்களுடைய குடும்பத்தில் வந்து வருமானம் வந்தது அப்படின்னா பெத்த தாயாக இருந்தாலும் கட்டிய மனைவியாக இருந்தாலும் பெத்தெடுத்த பிள்ளையாக இருந்தாலும் மதிக்கிறாங்க. அதுவே காசு பணம் இல்லை அப்படின்னா கட்டிய மனைவியிலிருந்து பெத்து போட்ட பிள்ளையிலிருந்து பெற்றெடுத்த தாய் வரைக்கும் நம்மளை ஒரு மார்க்கமாக பார்க்குறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து மகத்துவமாக புரிய வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி இருக்குது அப்படிங்கிறது தான் நான் இந்த நேரத்தில் வந்து அதாவது உங்களுக்கு மரியாதையோடு சொல்ல வேண்டிய ஒரு சூழலாக இருந்துட்டு இருக்குது. என்னதான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சனி பகவான் ஆட்சி பெற்ற கிரகமாகவே இருந்தால் கூட, உங்களுடைய ஜென்ம ராசியில சனி பகவான் இருந்தால் கூட அந்த குழப்பம் அப்படிங்கிற விஷயத்தை எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு சூழலை அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. முன்பின் யோசிக்காம செயல்படுறீங்க அப்படிங்கிறத விட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசனை பண்ணக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். என்னைக்கோ வாங்கின கடனுக்கு யாரோ வாங்கின கடனுக்கு நீங்க கையெழுத்து போடுறீங்கன்னு வைங்களே, அது வந்து கடன் வாங்கினவர் எங்கேயோ காணாம போகும்பொழுது நீங்கள் அந்த கடனை கட்ட வேண்டிய கௌரவ பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தேவையில்லாத கலக்கம் ஏற்படுத்தக்கூடிய சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கும். யாராவது உதவி செஞ்சோம் அப்படின்னா மற்றவங்க பாராட்டுவாங்க, அல்லது வந்து தான தர்மம் செய்யும் பொழுது புண்ணியவான் அப்படின்னு கையெழுத்து கும்பிடுவாங்க. நீங்க தானம் பண்ணினாலும் தர்மம் பண்ணினாலும் உங்களை உதாசீனப்படுத்துவாங்களே தவிர்த்து அதாவது மகராசனா இரு அப்படிங்கிற நல்ல வார்த்தை வராத ஒரு சூழலும் இந்த சனி பெயர்ச்சியில் இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயமா இருந்துட்டு இருக்குது. குடியிருக்கிற வீடு மோசமா, நம்மளுடைய நடத்த மோசமா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகம் மோசமா, சொந்த பந்தம் மோசமா அப்படின்னு அனைத்துமே மோசமா இருக்கும் பொழுது இந்த உலகத்துல எல்லோருமே மோசமா இருந்துட்டு இருக்கிறாங்களே, நான் நல்லவனா கெட்டவனா, உலகத்தை திருத்த வேண்டியுமா அல்லது நான் திருந்தணுமாங்கிற பல்வேறு தத்துவம், அதாவது வந்து அதாவது எதிர்காலத்தை பற்றிய வந்து ஞானியை போல ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு சூழலை இந்த சனி பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறதா யதார்த்தமாக வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் மகரத்தில் இருக்கிறத விட உங்களுடைய ஜென்ம ராசியில குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல சனி பகவான் இருந்தால் கூட அந்த குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் வந்து ஆட்சி பெற்ற கிரகமா இருக்கிறதுனால பொதுவாகவே கும்பம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா அதாவது நிறை குடம் தழும்பாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லது குடும்பத்துல வந்து கோபுர அளவுக்கு உயரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால கடவுள் வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூட கச்சிதமாக கவனமாக செயல்பட வேண்டிய அமைப்பாக இந்த சனி பெயர்ச்சி இருந்துட்டு இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலும் நாலு பேர் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல வந்து நாலு பேர் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து என்ன சொல்றாங்களோ அந்த விஷயத்துக்கு ஒன்று ஆமா போடலாம், அல்லது ஆகாத விஷயமா இருந்ததுன்னா நீங்கள் அமைதியாக இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் அந்த விஷயம் வந்து ஆகாது அப்படின்னு உங்கள் வாயால் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து தடுத்து நிறுத்திக்கிறது உங்களுக்கு தற்காப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஒரு தங்கத்தை கூட, தங்கம் அப்படிங்கிற உலகத்தை கூட நாலு பேர் சேர்ந்து பித்தளைன்னு சொன்னாங்கன்னா ஆமாம் பித்தளைன்னு ஆமாம் சாமி போட கற்றுக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர் சேர்ந்து ஒரு பித்தளையை தங்கம்னு சொல்லும் பொழுது ஆமாம் சொல்லக்கூடிய அமைப்பு இருந்துக்கிறது நல்லது. பொதுவாகவே ஆன்மீக ரீதியாக அதாவது ஓம் அப்படிங்கிற ராம் அப்படிங்கிற எவ்வளவோ நாமாவளிகளுக்கு மந்திரங்களுக்கு மிகப்பெரிய சக்தி இருந்துட்டு இருக்குது. ஆனால் கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு இந்த சனி பெயர்ச்சியில இந்த ஓம் அப்படிங்கிறத விட ராம் அப்படிங்கிறத விட அடுத்தவங்க சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் ஆம் அப்படிங்கிற மந்திரத்தை வந்து கடைபிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவு தப்பிக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சியில வந்து மகிழ்ச்சியோடு இல்லை, அதாவது உங்களுக்கு வந்து ஒரு சிறு அறிவுரையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எப்பொழுதுமே எவ்வளவு வசதி வந்தாலும் எவ்வளவு வாய்ப்பு வந்தாலும் அந்த வாய்ப்பு வசதிகளை வந்து அடுத்தவங்கிட்ட ஆடம்பரம் பண்ணாமல் அமைதியாக இருக்கக்கூடிய கும்பராசியை சேர்ந்தவங்க நிறை குடம் தழும்பாது என்ற தத்துவம் அந்த பக்குவம் வந்து இந்த கும்பராசியை பார்த்து வந்ததுனால அப்படிப்பட்ட சிறப்புகள் இருந்து நீங்க அமைதியாகவே மிகுதியான நன்மைகளை கொண்ட உங்களுக்கு வந்து சின்ன சிறு விஷயங்கள்ல கண்ணாடி பாத்திரம் மாதிரி உடஞ்சு போயிருவீங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அதுவும் இந்த இந்த சனி பெயர்ச்சி காலத்துல வந்து நிறைய பாதிக்கப்படக்கூடியது. இரும்போடு கண்ணாடி மோதுனா கண்ணாடிக்குத்தான் வந்து நாசமே தவிர்த்து இரும்புக்கு நாசம் இல்லைங்கிற விஷயத்தை நீங்க புரிந்து கண்ணாடி பாத்திரம் மாதிரி கௌரவமா இருக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துட்டு இருக்குது. அதுவும் பெண்களா இருந்தீங்க அப்படின்னா பெண்களை பெண்மையை உண்மையாக மதிக்க வேண்டிய இந்த உலகத்துல எந்த பெண்ணையும் நன்மையாக பார்க்காத ஒரு சில ஆடவர்களை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால அந்த அன்பு பேச்சுக்கு, அந்த நடிப்பான பேச்சுக்கு, நடிப்பான பார்வைக்கு நீங்கள் வந்து அடிமையாக இருக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தை நீங்க புரிஞ்சு வைக்கணும். யாரு வந்து உங்களை ஆகான்னு பேசினாலும் சரி, ஓகோன்னு பேசினாலும் சரி, தேவையில்லாமல் சிரிச்சு பேசினாலும் சரி, நீங்க வந்து அந்த விஷயங்கள்ல வந்து ஆட்படாமல் எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு உள்ளர்த்தம் இருக்குங்கிற விஷயத்தை சின்ன வயசாக இருந்தாலும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகுதியோடு இந்த சனி பெயர்ச்சியை எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான ஒரு பயிற்சியாக அமையுது. எது எப்படி இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சியில வந்து கும்பராசிக்கு வந்து ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கும் இல்லையா? வாழ்க்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் உபகாரம் இருக்கும். அந்த உபகாரத்துக்கான பரிகாரங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே சார், அடுத்தபடியா கும்ப ராசிக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ண வேண்டியது அவசியமா இருக்கு?
கும்பராசியை பொறுத்தளவுக்கு சனிக்கிழமை நாளில் ஆண் தெய்வ வழிபாடு வச்சுக்கணும், குலதெய்வ வழிபாடு வச்சுக்கணும். இரண்டுக்கு மேலே வந்து சனிக்கிழமை கண்டிப்பாக சனீஸ்வர பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றி அர்ச்சனை பண்ணணும். இந்த மூணு பண்ணினதுக்கப்புறம் இதில் இந்த மூணில் ஏதாவது ஒன்றாவது தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு இருக்கணும். சனிக்கிழமை நாளில் நவகிரக சன்னதியில் எள் விளக்கு ஏற்றி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி வீட்டுக்கு வர வீட்டுக்கு வர்ற வரைக்கும் அந்த கோயிலிருந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே எதிரில் வர்ற மாடு அல்லது குரங்கு சம்மந்தப்பட்டது, வானரம் சொல்லும் இல்லையா, ஆஞ்சநேயருடைய வாகனம் என்று சொல்லக்கூடிய வானரம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி அமைப்புகளுக்கு வந்து அதாவது மாடு சம்மந்தப்பட்டது, குரங்கு சம்மந்தப்பட்டது, பறவை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது ஆகாரம் வாங்கி தருவது நல்லதாக இருந்துட்டு இருக்கும்.
கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்றதை தாண்டி ஒரு வாழ்க்கைக்கான அட்வைஸும் கொடுத்துருக்கீங்க சார், நன்றி. ஸோ நேர்களே, உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்றது இன்னைக்கு நீங்க கேட்டு தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. தொடர்ச்சியா நிகழ்ச்சியை பாருங்க. நன்றி.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam டாக்டர் கே ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.